வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. மாடு கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன்
KMA Sivakutty நண்பர்கள் விதிமுறைகள்லாம் தெரியும்ல. சப்ஸ்டியூட் கருத்தை கொண்டு எந்திரிச்சிடக்கூடாது. ஒண்ணுக்கு ஒண்ணு சப்ஸ்டியூட் இறங்கிடுங்க. சப்ஸ்டியூட் ஃபர்ஸ்ட் எய்ட் போயிட்டு வந்தாலும் சப்ஸ்டியூட் திரும்ப விளையாடுறதுக்கு அனுமதி இல்லை.
இந்த மாடு கயிறு வாங்கலாமே.
மாடு கயிறுவாங்க. சப்ஸ்டியூட் உட்காந்துக்கிடுங்க. இப்ப
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
Sivagangai மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவனா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட திருப்புவனபுதூர் KMA Sivakutti நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவரும் ராசிய ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேளி கே தன்னாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய புதல்வர் டி கார்த்திக் டி ஞானபாலன் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 நண்பர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு படைத்த கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் GM Velu brother சார்பாக திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கே பெத்தானந்தல் எம் மூர்த்தி தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி கவுன்சிலர் அண்ணன் மணிகண்டன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஆத்துணை இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரினுடைய மண்ணின் மைந்தர், தமிழக வெற்றி கழகத்துடைய மதுரை வடக்கு மாவட்டத்துடைய கிழக்கு ஒன்றிய தலைவர், மதிப்பிற்குரிய அன்பு அப்பா, முன்னாள் ராணுவ வீரர் அன்பு அப்பா ராமகிருஷ்ணன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்புவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரினுடைய மண்ணின் மைந்தர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய கிழக்கு ஒன்றிய தலைவர், மதிப்பிற்குரிய அன்பு அப்பா, முன்னாள் ராணுவ வீரர் ஆண்டார் கொட்டாரம் ராமகிருஷ்ணன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழகம் சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் தேளி SP Mahesh தேவர் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி கோபால் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி அட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
இல்லை ஆறறிவு உள்ள 9 வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு தேளி மண்ணிலே ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
வரலாற்று சிறப்பு வாய்ந்த தமிழனுடைய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
திருப்பவன புதூர்
KMS Sivakutti நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
கை தட்டுங்கள். வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
அஞ்சூர் நாடு தேளி மண்ணுதா எங்க ஊரு,
அழகு நாச்சி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
திறங்கொண்ட 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பல்லவிழி உருட்டலா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மார்வட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அஞ்சூர் நாட்டிலே அழகு வேல் அவரது காலை சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்புதலை ஏற்று சிறப்பிதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற உடைகுளம் MKP Praveen அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணாமலை நகர் EP Siva அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகவர் அன்போடு வரவேற்கக்கூடிய நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பட்டவன் பாப்பாத்தி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருப்புவனபுதூர் KMA Siva கூட்டி நண்பர்கள் மிக துட்டிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு தேளி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய வீர விளையாட்டான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிவாடும் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
திருப்பவன புதூர்
KMA Sivakutti நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக படமாத்தூர் அம்மாச்சி சார்பாக, படமாத்தூர் வினோத் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பொறுமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்றில் களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு வி மல்லம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாநகர் GM Velu brother சார்பாக
திருமணப்பதி MKS Gopal என்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நடுவேல் நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாளாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கிற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தேளி பெரிய கருப்பு சாமியாடி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
அண்ணே நந்தி சன்ன விழாமடைக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாக. மாட்ட விட்டதாங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
ஓகே.
திருப்புவனபுதூர் KMA Sivakutty நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம்.